அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. தீவினை அச்சம். சான்றோர் பெருமக்களே, இன்றும் தீவினை அச்சம் என்ற தலைப்பில் ஒரு நல்ல நாலடியார் பாடல். சான்றோர் என மதித்து சார்ந்தாய் மன், சான்றோர் என மதித்து சார்ந்தாய் மன், சார்ந்தாய்க்கு சான்றாண்மை சான்றார்கண் இல்லாயின் சார்ந்தாய் கேள். சாந்து அகத்து உண்டென்று செப்பு திறந்து ஒருவன் பாம்பு அகத்து கண்டது உடைத்து. நாலடியார் மிக அழகான பாடல். எப்படி நட்பு கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த பாடல் நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறது. நட்பு பூண்டவனே கேள். நட்பு கொண்டாயாப்பா? ஆமாங்க, கேள், நான் ஒன்று சொல்கிறேன். நாலடியார். நட்பு கொண்டவனே கேள். என்ன சொல்ல போறீங்க? ஒருவர் நற்குணங்கள் உடையவர் என நினைத்து நீ நட்பு பூண்டாய். ரொம்ப நல்ல மனுஷன், சான்றாண்மை குணங்கள்லாம் இருக்கிறவர், நற்குணங்கள் உள்ளவர் என நினைத்து நீ நட்பு பூண்டாய். சரி, ஆனால் அப்படி நீ விரும்பி நட்பு பூண்டவரிடம் நீ நினைத்த, நீ விரும்பின நற்குணங்கள் சான்றாண்மை குணங்கள் இல்லை என்றால் என்ன? அது எப்படின்னு சொல்றார். இல்லை என்றால் சந்தனம் உள்ளே இருக்கின்றது என எண்ணி சிமிழை திறந்தபோது அங்கே பாம்பு கண்டது போன்ற தன்மையது ஆகும். சந்தன கிண்ணம் சிமிழ் மூடி இருக்கு, உள்ள சந்தனம் தான் இருக்குது, எடுத்து பூசிக்கலான்னு நீ மூடி திறந்தீன்னா உள்ள ஒரு குட்டி பாம்பு எடுத்து பார்க்குது. எப்படி இருக்கும் உனக்கு? அடாடா, நாம் ஒன்று நினைக்க அது ஒன்று ஆயிட்டேன்னு இருக்கும். இவன் நல்லவன் தான் அப்படின்னு தான் நம்ம பழக ஆரம்பித்தோம். அப்புறம் தான் தெரியுது அவன் அயோக்கியன்னு. ஆக சான்றோர் பெருமக்களே, நாம் இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? ஆராயாமல் நட்பு கொள்வது தீமை விளைக்கும், உன்னை அழிச்சிடும். அதனால் நம்ம ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். ஆக சான்றோர் பெருமக்களே, ஆராயாமல் நட்பு கொள்வது தீமை விளைக்கும் என்பதைத்தான் இந்த நாலடியார் பாடல் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அப்போது நம்ம ஆராய்ந்து நல்லவர்களை பார்த்து நட்பு கொண்டு நல்ல முறையில் வாழ்வோமா? நன்றி, வணக்கம்.